ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் சம்சுதீன் கிச்சன் ஷோ. இன்னைக்கு நம்ம சம்சுதீன் கிச்சன் ஷோல பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, இறால் குழம்பு. இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல ருசிச்சு சாப்பிடுவாங்க வீட்டில். அதுக்கு தேவையான உருளைக்கிழங்கு, அதற்கு தேவையான கருவேப்பிலை, அதோடு சேர்த்து வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். மல்லியை அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இதே மாதிரியே நீங்கள் செஞ்சால் போதும். 1 கிலோ இறால் எடுத்து வச்சிருக்கேங்க. கடல் இறால் வாங்குங்க, ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இப்போ பாருங்க, வெங்காயத்தையும் கொஞ்சமாக தக்காளியையும் நம்ம வந்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுக்க போகிறோம். அதற்கு வெங்காயம், தக்காளி, அதோடு சேர்த்து கொஞ்சமா மல்லிதழையும் சேர்த்து தண்ணீர் விட்டு அரைச்சி பேஸ்ட் பதத்திற்கு எடுத்துக்கிறோம். சரிங்களா? பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா 1 கிலோ இறால் எடுக்கிறோம் அப்படின்னா நான் இப்ப கொஞ்சம் வாட்டரியா தான் வைக்க போறேன். அதாவது தொக்கு மாதிரி இல்லை, நல்லாவே வாட்டரா தான் வைக்க போறேன். ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம இப்போ அளவை பார்க்கலாம். இப்போ பாருங்க, அதுக்கு முன்னாடி சிறிது கொஞ்சம் தண்ணீர் விட்டு இப்படி அரைச்சி பேஸ்டா எடுத்துருக்கலாம். இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, குழம்பு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியா வைக்க போறோம் இல்லையா, அதுக்கு இது கொஞ்சம் கிரேவி பதத்தை கொடுக்கும், அவ்வளவுதான். இப்ப பாருங்க, நம்ம எண்ணெயை விட்டுறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க, நல்லா சூடாக விடுங்க. அதற்கு அப்புறமா பாத்தீங்கன்னா கொஞ்சமா கடுகு போட்டுக்கலாம். இதை நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடி போடுறதுதான். இங்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா கடுகு போட்டதுக்கு பிறகு கொஞ்சமா சீரகமும் போடுறோம். அதோட சேர்த்து கொஞ்சமா வெந்தயமும் போடுறோம். எல்லாருக்குமே குழப்பம், என்னடா இது இப்படி எல்லாம் செய்யலாமா அப்படின்னு ஒரு சில பேர்லாம் யோசிப்பாங்க. பட் செஞ்சு பாத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இல்ல அப்படின்னா நீங்க வெந்தயம் கூட போட்டுக்க தேவையில்லை. இப்ப பாருங்க, ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டு இருக்கிறேன். அதோட சேர்த்து கருவேப்பிலைய போடுறேன். கருவேப்பிலை நல்லாவே பொரியட்டும். நிறைய கருவேப்பிலைய போடுங்க உணவுல, அது டேஸ்ட் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய உடலுக்கும் அது ரொம்பவே நல்லது. நரைமுடி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, முடி கொட்டுறவங்க, இவங்க எல்லாருக்குமே, குறிப்பா கண் பார்வை குறைவா இருக்கு, இவங்க எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா கருவேப்பிலைய அப்படியே சாப்பிடணும். அதோட சேர்த்து இப்ப வெங்காயமும் போட்டு நல்லா வந்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். கருவேப்பிலையில இருக்கிற எண்ணற்ற மருத்துவ பலனை நாள் முழுக்க சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த கண் பார்வை பிரச்சனை, கிட்ட பார்வை, தூர பார்வை பிரச்சனை எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு இல்லையா? அவங்கெல்லாம் தயவு செஞ்சு கருவேப்பிலையை சாப்பிடணும். கருவேப்பிலையை நீங்க பாத்தீங்கன்னா என்னத்தை தான் வதக்குனாலும் வெந்தாலும் அதனுடைய மருத்துவ குணம் அப்படியே இருக்கும். அது ஒண்ணும் உங்க குழம்புல இறங்காது. நீங்க அதை எடுத்து சமைச்சு சாப்பிட்டா மட்டும்தான் அதனுடைய பலன் அடைய முடியும். அதனால கருவேப்பிலையை தயவு செஞ்சு தட்டுல ஒதுக்கி வைக்காதீங்க. இப்ப பாருங்க, நம்ம தேவையான அளவுக்கு நம்ம பார்த்தோம்னா இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டிருக்கோம். அதோட சேர்த்து ஒரு 4, சும்மா ஒரு 4 இல்லைன்னா 3 காஞ்ச வத்தலை வந்துட்டு அப்படியே வந்துட்டு நம்ம பிச்சு போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்க காஞ்ச வத்தலை போடணுமான்னு கேட்டீங்கன்னா தேவைப்பட்டா பயன்படுத்திக்கிங்க, இல்லைன்னா வேண்டான்னு சொல்லுவேன்.
இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால லைட்டா வதக்கி விட போறோம். இது எதற்காக வதக்குறோம் அப்படின்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். இஞ்சி வெள்ளைப்பூடு வெங்காயமும் நல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அற்புதமா வெந்து வரட்டும். அதோட சேர்த்து நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சிருந்த கலவையை இப்போ நம்ம பயன்படுத்துறோம். இப்போ இங்க நம்ம தக்காளி பயன்படுத்த போவது இல்லை. ஏற்கனவே தக்காளியை நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதனால தக்காளியை எடுத்து பயன்படுத்த போறது இல்லை. இப்போ லைட்டா அப்படியே கொஞ்சமா நம்ம வந்துட்டு மூடி போட்டு லைட்டா கொதிக்க விட்டு எடுத்துடலாம். எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நான் 1 கிலோ கடல் இறால் எடுத்திருக்கேன். கடல் இறால்ல நிறையவே கழிவு இருக்கும். ஸோ பார்த்து கழிவை வந்துட்டு அகற்றுங்க. 1 கிலோ கடல் இறாலுக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 400 கிராம் வெங்காயம், ஒரு 300 கிராம் தக்காளி எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு 150 கிராம் வெங்காயத்தை தாளிப்புல பயன்படுத்துவேன். மித்த எல்லா வெங்காயத்தையும் தக்காளியையும் கொஞ்சமா புதினாவை எல்லாத்தையுமே நீங்க பாத்தீங்கன்னா மிக்சியில போட்டு அரைச்சிப்பேன். இங்க நான் புதினா கிடைக்காததுனால நான் வந்து மல்லித்தழை போட்டுக்கிறேன். இப்ப மசாலா கலவைகள் எல்லாம் போடுறோம். இந்துப்புவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூளாக இருக்கட்டும், அதோட சேர்த்து கொஞ்சம் ஃபிஷ் கிரேவி பொடி அப்படிலாம் இருக்கு, அதெல்லாம் பயன்படுத்தினா நல்லா இருக்கும். அதோட சேர்த்து கொஞ்சமா மஞ்சள் பொடி, இதை எல்லாமே பயன்படுத்திக்கிறேன். இது போக எக்ஸ்ட்ராவா வேற எந்த பொடியும் நான் யூஸ் பண்ணல. கொஞ்சோண்டு சில்லி பொடி கலருக்காக பயன்படுத்திக்கிறேன். உங்களுக்கு பிடிக்காது, உங்க உடம்புக்கு ஒத்துக்காது அப்படின்னா தயவு செஞ்சு பயன்படுத்த வேண்டாம். இந்த இடத்துல குழம்பு மிளகாய் தூளே போதுமானதுதான். நான் ஃபிஷ் கிரேவி பொடியெல்லாம் பயன்படுத்துனதெல்லாம் கொஞ்சம் உங்க இந்த வாசனைக்காகவும் கொஞ்சம் அந்த பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரின் டச்சுக்கு, இந்த ஃபாரின்ல செய்யறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கணுங்கிறதுக்காகத்தான். நீங்க வேணும்னா பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்ப பாருங்க, கொஞ்சமா மல்லி இலையை அப்படியே மேல தூவி விட்டுட்டு அதோட சேர்த்து நம்ம அரிஞ்சு எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை பயன்படுத்துறோம். உருளைக்கிழங்கு இவ்வளவு பெருசா பயன்படுத்தக்கூடாது. நான் அரிய சொன்ன அண்ணன் கொஞ்சம் பெருசா அரிஞ்சிட்டாப்புல. நீங்க வந்துட்டு வீட்டுல வந்து செய்யும் போது இதை விட கொஞ்சம் ஒரு பாதியா, இதுக்கு பாதியா அரிஞ்சாலே போதுமானது. ஏன்னா அப்பொழுதுதான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு கரண்டிலேயே ஒரு 2 உருளைக்கிழங்கு, அதோட சேர்த்து கொஞ்சமா கிரேவி, அதுல 2 அப்படியே இறால், இதெல்லாம் சேர்ந்து வரும். பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப நல்லா வெட்டி கொதிக்க விட்டுறோம். இந்த மாதிரி கொஞ்சம் மூடி போட்டு மூடி போட்டு நீங்க எடுத்து எடுத்து பாருங்க, அப்படின்னா தான் முடியும். இப்ப கொஞ்சமா ஒரு கொட்டை புளியை மட்டும் கரைச்சி விடுறேன். புளியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். உங்க உணவினுடைய தரத்தை வந்துட்டு பாத்தீங்கன்னா உணவு தரத்தை கூட்டும். இந்த இடத்துல புளி போடணுமான்னு கேட்டீங்கன்னா போட்டாதான் அந்த ருசி உங்களுக்கு கிடைக்கும். அதனால லைட்டா ஒரு குட்டை புளி விட்டா மட்டும் போதும். நீங்க எல்லாமே புளியெல்லாம் போட்டதற்கு பிறகு உரப்புலாம் ஓகே தான். ஆனா நீங்க தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா விட்டுருக்கீங்க இல்லையா, அதனால உப்பு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பாத்துக்குங்க. ஸோ உப்பு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நான் நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிற இறாலை பயன்படுத்துறேன். கடல் இறாலு ஆத்து இறாலை விட அதிக அதிக சுவையா இருக்கும். கடல் இறால்ல இருக்கக்கூடிய மனம் சுவையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க. பொரிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு வேற மாதிரி நீங்க வறுக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் சரி, எதற்கும் நீங்க பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கடல் இறால் தான் சிறந்ததுன்னு சொல்லுவேன்.
நம்ம கிரேவியா வைக்கிறோம். ஆனா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா திக்கா கட்டியா கொஞ்சம் மசியல் மாதிரி வைப்பாங்க. அப்படி வைக்கணும் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க தண்ணீரை வந்துட்டு குறைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம தண்ணீரை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு கிரேவி பதம் இல்லாம நல்ல மசியல் மாதிரி கட்டியா வரும். அது உங்களுடைய விருப்பம் தான். நான் கொஞ்சம் வாட்டரியா தான் வைக்கிறேன். ஏன்னா வாட்டரியா வச்சு பார்த்தா அதுல ஒரு டேஸ்ட் இருக்குங்க. வேற லெவல்ல எல்லாருமே ருசிச்சு ஒரு சொட்டு கூட இல்லாம எல்லாருமே குடிச்சிட்டாங்கன்னே சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப ருசியா இருந்தது. வெறும் சாதத்திற்கே இதை சாப்பிடலாம். இது போக வேற எதுக்காகனா தோசைக்கு விட்டு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். வீட்டுல தோசை செஞ்சீங்கன்னா இறால் குழம்பு இப்படி வச்சு பாருங்க, சண்டை போட்டு சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது ரொம்ப அற்புதமா இருக்கட்டும். தயவு செஞ்சு வீட்டுல செஞ்சு பார்த்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பாய்.